திருச்சி டிவிஎஸ் டோல்கேட் அருள்மிகு ஸ்ரீ சங்கிலி முத்து மாரியம்மன் கோவிலில் பால்குடம் தீர்த்த குடம் எடுக்கும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்டோர் பால்குடம் எடுத்து அம்மனை தரிசனம் செய்தனர். திருச்சி டிவிஎஸ் டோல்கேட் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சங்கிலி முத்து மாரியம்மன் கோவிலில் முப்பத்தி ஆறாம் ஆண்டு பூச்சொரிதல் விழா நடைபெற்றது. இதனையொட்டி இருபத்தி மூன்றாம் தேதி திருச்சி டிவிஎஸ் டோல்கேட் ஸ்ரீ சங்கிலி முத்து மாரியம்மன் ஸ்ரீ சங்கிலி ஆண்டவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகளும் மகா தீபாராதனையும் நடைபெற்று காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து முப்பதாம் தேதி கணபதி ஹோமம் கொடியேற்றுதல் நிகழ்ச்சியுடன் விழா துவங்கியது. தொடர்ந்து இரண்டாம் நாள் திருவிழா மற்றும் சாமி புறப்பாடுகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒன்றாம் தேதி காவேரி அய்யாளம்மன் படித்துறையில் இருந்து அலகு குத்துதல், பால்குடம், தீர்த்த குடம் எடுத்து வரப்பட்டு அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மதியம் பழனி பாதயாத்திரை குழு சார்பாக பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை தலைவர் முத்துராமலிங்கம் மற்றும் விழா குழுவினர், பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.